Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உன்னிடம் வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு வாக்கை கொடுக்க வந்திருக்கின்றேன். இத்தனை நாள் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் வராததற்கு காரணம் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, தடைப்பட்டு போய்கொண்டிருந்த காரியம் தடையில்லாமல் உனக்கு நடக்க வேண்டும் என்று தான் இது நாள் வரை இந்த சாயப்பா உன்னை தேடி வரவில்லை. உன் கெட்ட காலங்கள் அகன்று நல்ல காலங்கள் பிறக்க வேண்டும் என்று காத்திருந்தேன். உன் வாழ்க்கைக்கு தடையாக இருக்கும் அத்தனையும் உலகெட்டு என்றும் பொறுமையாக பார்த்து கொண்டிருந்தேன். உன்னுடைய எண்ணத்தில் இருக்கும் சற்று தீமையான காரியங்கள் விலக வேண்டும் என்று காத்திருந்தேன். அவள் நம்பிக்கை உன்னை ஆட்டிக் கொண்டிருக்கிறது என்பதனால் நம்பிக்கை வரட்டும் என்று பொறுமையாக காத்திருந்தேன். அனைத்தும் வந்துவிட்டது, நேரமும் நெருங்கிவிட்டது. அதனால்தான் இப்போது உன்னை தேடி உன் சாயப்பா உனக்கு ஒரே ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்று நான் சொல்லும் வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்கும் வாக்கு. உன்னை விட்டு போன்று போய்விட்டது, நிரந்தரமாக போய்விட்டது. அது போனதால் தான் உன் வாழ்க்கை இப்பொழுது சீரமைக்கப்படுகிறது என்பது உண்மையான சத்தியம். உன்னை விட்டு போனது எது என்று குழம்பி தவிக்கிறாயா? உன்னை விட்டு போனது உன் கர்மாதான். உன்னை விட்டு உன் கர்மா முழுமையாக விலகிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும் சந்தோஷ காரியங்கள் நல்லதாகவும் முழுமையாகவும் நடந்து உன்னை மகிழ்விக்கப் போகிறது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. நல்வாழ்க்கை தொடங்கும் நேரத்தில் உன் எண்ணத்தால் உன்னையே நீ அழித்துக் கொள்ளாதே. நல்லதையே நினைத்து நல்லதையே நடத்தி கொண்டு உன் வாழ்க்கையை நல்ல பாதையில் அமைத்து கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். என்றும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.